பட்டமுடையார்புரத்தில் ரூபாய் முப்பது லட்சத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் அடிக்கல் நாட்டினார். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பட்டமுடையார்புரத்தில் ரூபாய் முப்பது லட்சத்தில் ஒரு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கீழப்பாவூர் பேரூராட்சி மன்றம் தலைவர் பி எம் எஸ் ராஜன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ராஜசேகர், செயல் அலுவலர் மாணிக்கராஜ், இளநிலை பொறியாளர் மாரியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க அடிக்கல் நாட்டும் பணியினை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் ஒன்றிய திமுக செயலாளர்கள் அன்பழகன், மகேஷ் மாயவன், கீழப்பாவூர் பேரூராட்சி முன்னாள் தலைவர் பொன் அறிவழகன், முன்னாள் துணைத் தலைவர் தங்கசாமி, மாவட்ட பிரதிநிதி பொன் செல்வன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தேவ அன்பு, ஜாஸ்மின் யோவான், சாமுவேல் துரைராஜ், விஜி ராஜன், ஜெயசித்ரா குத்தாலிங்கம், இசக்கிமுத்து, பேரூர் பொருளாளர் தெய்வேந்திரன், மேலப்பட்டமுடையார்புரம் பகுதி திமுக நிர்வாகிகள் தங்கப்பாண்டி, ராமசாமி, அழகேசன், இயேசுதாஸ், செல்லத்துரை, பால்பாண்டி, பாண்டியன், மாடசாமி, ராம்ராஜ், சத்யராஜ், வார்டு செயலாளர்கள் சுடர்ராஜ், மாரியப்பன், மலைச்சாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.